எல்லாருக்கும் வணக்கம் நம்ம இந்த மார்கழி மாதம் திருப்பாவை பாடலும் அதனுடைய விளக்கத்தையும் பார்க்குறோம் இல்லையா இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பாடல் ஆறு புள்ளும் சிலம்பினக்கான் புள்ளரையின் கோயிலில் வெள்ளை விழிசங்கின் பிறரவும் கேட்டிலையோ வெள்ளாய் எழுந்திராய் பேய் நஞ்சுண்டு கள்ளச் சகடம் களக்கழிய காலோச்சி வெள்ளத்து அரவில் துயிலமர்ந்த வித்தினை உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும் மெல்ல எழுந்து அரியன்ற பேரரவம் உள்ளம் புகுந்து கூளிர்ந்தேலோர் எம்பாவாய் இதனுடைய பொருள் என்னன்னா அன்பு தோழியே நீ உடனே எழுந்திரு பறவைகள் அதிகாலையில் எழுந்து கீச்சிடும் இனிய ஒளி இன்னும் கேட்கவில்லையா கருடனை வாகனமாக கொண்ட எம்பிரானின் கோயிலில் வெள்ளை நிற சங்குகள் எழுப்பும் முழக்கம் இன்னும் விழவில்லையா பேய் வடிவம் எடுத்து தன்னை கொல்ல வந்த பூதகி என்ற அரக்கியிடம் பால் குடிப்பது போல் நடித்து அவளது உயிரை பறித்தவரும் சக்கர வடிவில் வந்த சகடன் என்ற அரக்கனின் உயிரை குடித்தவருமாகிய கண்ணபிரானை யோகிகளும் முனிவர்களும் ஹரி ஹரி என்று அழைக்கும் குரலுமா உன்னை எட்டவில்லை உடனே எழுந்து இவற்றையெல்லாம் கேட்டு உள்ளம் குளிர்வாயாக அதாவது பூதகி என்ற அறக்கியை கம்சன் அனுப்பி வைத்தான் அவளை இம்சை செய்து கண்ணன் கொன்றிருக்கலாம் ஆனால் அப்படி செய்யவில்லை அவளுக்கு பால் தந்து தாய்ஸ்தானத்தை அடைந்து விட்டாலே அந்த தாய்மையை பாராட்டும் விதத்தில் அவளது மடியில் அமர்ந்து பாலை குடிப்பது போல் அமைதியாக உயிரை குடித்து அவளுக்கு மோட்சம் அளித்தார் எம்பெருமான் கேரளாவில் அம்பலப்புழையிலிருந்து இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் உள்ள திருவமுண்டூர் என்ற தலம் குறித்து இந்த பாடலை பாடினார் ஆண்டாள் என்று சொல்கின்றனர்